திருக்குறள் அதிகாரம் நூற்றி பதினெட்டு கண்விதுப்பழிதல். குறள் கண்டாம் கலுழ்வ தெவன்கொலோ தண்டாநோய் தாங்காட்ட யாங்கண்டது. குறள் விளக்கம்: கண்கள் செய்த குற்றத்தால் தானே காதல் நோய் ஏற்பட்டது. அதே கண்கள் அந்த காதலரை காட்டுமாறு கேட்டு அழுவது ஏன்? குறள் கண்டாம் கலுழ்வ தெவன்கொலோ தாண்டநோய் தாங்காட்ட யாங்கண்டது. குறள் தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணராப் பைதல் உழப்ப தெவன். குறள் விளக்கம்: வரப்போவதை அறியாமல் அன்று அவரை எனக்கு காட்டிய என் மைத்தீட்டப்பட்ட கண்கள் இன்று இது நம்மால் வந்தது, நாம் தான் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று எண்ணாமல் துன்பப்படுகின்றனவே, எதற்காக? குறள் தெரிந்துணரா நோக்கிய உண்கண் பரிந்துணராப் பைதல் உழப்ப தெவன். குறள் கதுமென தாநோக்கித் தாமே கலுழும் இதுநகத் தக்க துடைத்து. குறள் விளக்கம்: அன்றைக்கு அவரை வேகமாக பார்த்துவிட்டு இன்றைக்கு தனியாக இருந்து இந்த கண்கள் அழுவதை பார்த்தால் சிரிப்புதான் வருகிறது. குறள் கதுமென தாநோக்கி தாமே கலுழும் இதுநகத் தக்க துடைத்து. குறள் பெயலாற்றா நீருலந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என்கண் நிறுத்து. குறள் விளக்கம்: மைத்தீட்டப்பட்ட இந்த கண்கள் நான் தப்பிக்கவும் முடியாத வாழவும் முடியாத காதல் துன்பத்தை எனக்கு தந்துவிட்டு தாமும் அழமுடியாமல் நீர்வற்றி போய்விட்டன. குறள் பெயலாற்றா நீருலந்த உண்கண் உயலாற்றா உய்வில் நோய் என்கண் நிறுத்து. குறள் படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்ற காமநோய் செய்வதெவன் கண். குறள் விளக்கம்: கடலை விட பெரிதாகும் காதல் துன்பத்தை எனக்கு தந்த கண்கள் தாமும் தூங்காமல் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன. குறள் படலாற்றா பைதல் உழக்கும் கடலாற்ற காமநோய் செய்வதெவன் கண். குறள் ஓஓ இனிதே எமக்கிந்நோய் செய்தகண் தாஅம் இதற்பட்டது. குறள் விளக்கம்: ஓ, என் காதல் நோய்க்கு காரணமான கண்கள் என்னைப் போலவே வாடி வருந்துகின்றன. இது எனக்கு மகிழ்ச்சியே. குறள் ஓஓ இனிதே எமக்கிந்நோய் செய்தகண் தாஅம் இதற்பட்டது. குறள் உழந்துழந் துள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டி அவர்கண்ட கண். குறள் விளக்கம்: அன்று இழைந்து குழைந்து ஆசையுடன் அவரை கண்ட கண்களே, இன்று பிரிந்து சென்றுள்ள அவரை நினைத்து தூங்காமலும் துளி கண்ணீரும் அற்றுப்போகும் நிலையிலும் துன்பப்படுங்கள். குறள் உழந்துழந் துள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டி அவர் கண்ட கண். குறள் பேணாது பெட்டார் உளர்மன்னோ மற்றவர் காணா தமைவில கண். குறள் விளக்கம்: உள்ளத்தால் என்னை விரும்பாமல் வாயால் மட்டுமே விரும்பியவர் நன்றாக இருக்கட்டும். ஆனால் அவரை காண முடியாமல் என் கண்கள் தூங்காமல் இருக்கின்றன. குறள் பேணாது பெட்டார் உளர்மன்னோ மற்றவர் காணா தமைவில கண்.
குறள் வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை அரைஞர் உற்றன கண். குறள் விளக்கம்: அவர் வராதபோது வரவை எதிர்பார்த்து தூங்குவதில்லை. வந்தபோதோ எப்போது பிரிவாரோ என்று அஞ்சி தூங்குவதில்லை. இரண்டு வழியிலும் என் கண்களுக்கு தூங்க முடியாத துன்பந்தான். குறள் வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை அரைஞர் உற்றன கண். குறள் மறைபெறல் ஊரார்க்கு அரிதன்றால் எம்போல் அறைபறை கண்ணார் அகத்து. குறள் விளக்கம்: காதல் வேதனையை பறைசாற்றிக் காட்டிக் கொடுக்க எம் கண்களே இருக்கும்போது யாம் மறைப்பதை அறிந்து கொள்வது ஊரார்க்கு கடினமல்ல. குறள் மறைபெறல் ஊரார்க்கு அரிதன்றால் எம்போல் அறைபறை கண்ணார் அகத்து.